கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ரொம்ப அருமையான பகுதி. ஆண்டவர் இயேசு சொல்றார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடு போ. உங்களை பார்த்தான் சொன்னார். பயந்து பயந்து வருடங்களாய் நோயினால கஷ்டப்பட்ட இந்த பெண்மணி பன்னெண்டு வருஷம் மருத்துவர்களுக்கு கொடுத்தே அழிச்சு போனாங்க. அநேகர் கிட்னி ப்ராப்ளத்தில் கஷ்டப்படுறீங்க, புற்றுநோயில் கஷ்டப்படுறீங்க, ஆஸ்மாவில் கஷ்டப்படுறீங்க, நிறைய ப்ராப்ளத்தில் நடக்க முடியாமல் கஷ்டப்படுறீங்க. உங்கள் எல்லாருக்கும் தான் கர்த்தர் சொல்கிறார், நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற கர்த்தர். நீ சொல்கிறார் பாருங்க, டாக்டர்ஸ் கொடுத்துட்டீங்க, எல்லாம் இழந்து போச்சா, ஒன்றும் இழக்க மாட்டீங்க. ஆண்டவனை சொல்றார், நீ உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடு போ. ரொம்ப அற்புதமான வார்த்தை. கானானிய பெண்ணை பார்த்து சொல்றப்ப அந்த பெண்ணை பார்த்து சொல்றாருல, ஸ்திரீயே உன் விசுவாசம் உன்னை சமாதானத்தோடு போ, நீ விரும்புகிறபடி உனக்காக கிடவது. மகளுடைய காரியத்துல அந்த கானானிய பெண் அவ எவ்வளோ வேதனைப்பட்டா மகளுக்காக. நான் நம்ம எல்லாம் பிள்ளைகளுக்காக வேதனைப்படுறோம். உங்க பிள்ளைகளுடைய வேதனையை பார்க்கிற கர்த்தர், உங்க வேதனையை பார்க்கிற கர்த்தர் பிள்ளைகளுடைய காரியத்துல திருமணமோ எதுனாலும் சரி, படிப்போ உயர்ந்த இடத்துக்கோ அல்லது வெளிநாட்டு காரியத்துக்கோ எதுக்குனாலும் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், சமாதானத்தோடு போ மகளே, நீ விரும்புகிறபடி உனக்காக கிடவது. நான் அப்படிதான் சொல்றேன். அதே போல அன்னாள் ஏலி என்ன சொன்னார்? குல புத்திர பாக்கியத்துக்காக ஏங்கி அழுகிறார். சமாதானத்தோடு போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுவார். நானும் உங்களுக்கு அப்படிதான் சொல்றேன், சமாதானத்தோடு போங்க, நீங்க உன் வேதனை நீங்கி சுகமானாயின்னு சொன்னது போல இன்று சொல்றேன், உங்க வேதனை நீங்கிட்டு, உங்க பாடு நீங்கிட்டு, உங்க பஞ்சம் நீங்கிட்டு, பட்டினி நீங்கிட்டு, பிரச்சனை மாறிட்டு, மகிழ்ச்சி தங்குது, மனமகிழ்ச்சி போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, சமாதானத்தோடு போ மகளே, கலங்காதே, அழாதம்மா, உன் கண்ணீரை மாத்திக்க. ஆண்டவர் அப்படி ஆசீர்வத்து, ஆண்டவரே இரக்கம் செய்து இது சொன்னது போல இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படி அவளுக்கு கட்டளையிட்டு ஆண்டவரே அந்த வேண்டுதலை நிறைவேற்றி ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.